வணக்கம், Spicy Chettinad Samayal. இன்றைக்கி வாழைப்பூ வச்சு நான்வெஜ்ஜு டேஸ்ட்டில் ஒரு ஃப்ரை பண்ணுறதை பார்ப்போம். இதில் இந்த வாழைப்பூவில் துவர்ப்பு சத்து இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ஏற்படுற மலச்சிக்கல், வயிற்றுப்புண் அதுக்கு சிறந்த மருந்தாக இருக்குது. மேலும் பெண்களுக்கு மாதவிடாய், யூட்ரஸ் பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. வாங்க இப்போ வாழைப்பூ வச்சு நான்வெஜ் டேஸ்ட்டில் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வாழைப்பூவை அதுக்கு அதில் உள்ள ரெண்டு நரம்பு எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதை அகலமான பாத்திரத்தில் வெந்நீரில் இதை கொதிக்க வைக்கணும். வாழைப்பூவை போட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், சிறிதளவு கல் உப்பு போட்டு ஒரு இரண்டு நிமிடம் கொதிக்க விடணும். இப்போ கொதிச்சிருச்சு. அதை எடுத்து ஒரு வடிதட்டில் கொட்டணும். நல்லா தண்ணி வடிய விட்டு ஒரு அகலமான பிளேட் எடுத்து அதில் கொட்டிக்கணும். நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இதை வந்து நல்லா பரப்பி விடணும். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இரண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைப்பட்டால் சிறிதளவுக்கு டேபிள் சால்ட்டு. ஏன்னா ஏற்கனவே நம்ம பாயில் பண்ணும்பொழுது கல்லுப்பு சேர்த்துருக்கோம். அதனால் தேவைப்பட்டால் அதில் கொஞ்சம் டேபிள் சா சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து லேசாக மெதுவாக நம்ம பிணைஞ்சு விடணும், பிசறி விடணும். ஏன்னா அது இப்போ பூ வந்து ரொம்ப குழைவாக இருக்குது. அதை லேசாக மெலிசாக அதை வந்து பிசறி விட்டு வைக்கணும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ வாணலியில் வெந்நீர் எண்ணெய் காய வச்சு நல்லா கொ காஞ்சிருச்சு. ரெண்டு ரெண்டாக அதை எடுத்து போட்டு தூவுனாப்பில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தூவுனாப்பில் அதை போடணும். பாருங்கள், ஒட்டலை, ஒன்றோட ஒன்றா தனித்தனியாக நல்லா விசிறினாப்பில் அதை போடுறோம். நல்லா பொன்னிறமாக சிவக்கணும். இப்போ வாழைப்பூ வச்சு குழந்தைகளுக்கு கூட்டு, பொரியல் அல்லது கோலாறுன்னு பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது குழந்தைங்களுக்கு உடம்புக்கு மிகவும் நல்லது. இதில் வாரத்தில் ஒரு முறை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறையாவது வாழைப்பூவை சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா தனித்தனியாக கலக்க கலக்க வேகுது.
பரட்டி பரட்டி விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு அது ஒரு வாழை இலை அல்லது ஒரு பேப்பரில் போட்டு, டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான்வெஜ் டேஸ்ட்டில் நல்ல ஸ்கிரிப்பியான சுவையான வாழைப்பூ வறு மீன் வறுவல் ரெடி. நன்றி.